பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை பாடுகளை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். ஏன் என்றதான தலைப்பிலே இந்த நாட்களிலே நாம் கர்த்தருடைய வார்த்தை தியானித்து வருகிறோம். நேற்றைய தினத்திலே அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மிக முக்கியமான ஒரு காரியத்தை நேற்றைய தினத்திலே நாம் கற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்தார். இன்றைக்கும் கூட ஏன் என்ற தலைப்பிலே நாம் பார்க்க போகிற முக்கியமான விஷயம் ஏன் சிலுவை என்றதான தலைப்பிலே நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறைந்து கொல்லப்பட்டார் என்று சொல்லி நமக்கு தெரியும். ஏன் ஆண்டவராகிய இயேசு சிலுவையிலே அறையப்பட வேண்டும்? இந்த சிலுவை எப்பொழுதிலிருந்து இருக்கிறது? இந்த சிலுவை மரணத்தை, இந்த தண்டனையை யார் முதல் முதல் அறிமுகப்படுத்தினது என்று சொல்லி பல கேள்விகள் நமக்கு எழும்பும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டு காலத்திலிருந்தே இந்த சிலுவை மரணம் என்பது ஒரு மிக பிரபலமான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னு சொன்னா பைபிள்ல வந்து நிறைய இடத்துல நம்ம வாசிக்கிறோம், மரத்துல அவனை தூக்கி அவனை இப்படியாக அவனை வந்து தண்டிக்கணும், கொலை செய்யணும்னு சொல்லி வசனம் சொல்லுது நியாயப்பிரமாண புஸ்தகத்திலாம். அதே போல ஒட்டுமொத்த யூதர்களையும் அழிக்கும்படிக்கு ஆமான் எடுத்துக்கொண்டதான ஒரு தண்டனை முறை என்னன்னு சொன்னால் மரத்திலே தூக்கி கொலை செய்வது. தூக்கு மரத்தை ஆமான் மொர்தெகாய்க்காக செய்தான் என்று சொல்லி எஸ்தர் புஸ்தகத்திலையும் நாம் வாசிக்கிறோம். அப்படியானால் இது அந்த நியாயப்பிரமாண காலத்திலிருந்தே இந்த சிலுவை மரத்துல ஏற்றி கொலை செய்வது, சிலுவையில் அறைந்து கொலை செய்வது என்கிறதான அந்த தண்டனை ஆரம்ப நாட்களிலிருந்தே இருக்கிறது. அன்பார்ந்த பிள்ளை, இதை அதிகமாக மிக கொடூரமான தண்டனையாக மாற்றினவர்கள் யார் என்று சொன்னால் மேதிய பெர்சியர்கள். அன்பார்ந்த பிள்ளைகளே, இது ரோமர்கள் காலத்தில் வரும்பொழுது அது விவரிக்க முடியாத அளவுக்கு ஒரு கொடூரமான தண்டனையாக இந்த சிலுவை தண்டனை மாறி போனது. அன்பார்ந்த பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு ஏன் ஆஹ் சிலுவையில நம்முடைய பாவங்களுக்காக மரிக்க வேண்டும்? வேற ஏதாவது விதத்துல மரிச்சிருக்கலாம் அல்லவா? அல்ல கல்லால் அடிச்சவர் வந்து கொன்றிருக்கலாம் நியாயப்பிரமாணத்தின்படி, அல்லது வேற ஏதாவது செய்து கொன்றிருக்கலாம். ஆனால் குறிப்பாக ஏன் ஆண்டவராகிய இயேசு சிலுவையில் அறையப்பட வேண்டும் என்று சொன்னால், சிம்பிளான ஒரு விஷயம், மிக எளிதான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, சிலுவை மரணத்தின் பொழுது மட்டும்தான் முழு ரத்தத்தையும் சிந்த முடியும். சிலுவை மரணத்தின் பொழுதுதான் அவர் முழு சரீரத்தும் சரீரமும் காயப்படும். அது நிமித்தமாக அன்பான பிள்ளைகளே, அதாவது எப்படின்னு கேட்டா, இருதயத்தில் இருக்கக்கூடிய கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் எங்க சிந்தப்பட்டதுன்னு சொன்னால் சிலுவையில தான் சிந்தப்பட்டது. கல்லால் அடிச்சு கொண்டா கூட மேல் காயம் தான் வரும், சர்மம் கிழிக்கப்படாது. சர்மம் காயப்படும், உடல் காயப்படும், ஆனால் கிழிக்கப்படாது. அன்பான பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஒவ்வொரு உடல் பாகத்தையும் நமக்காக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் தீர்மானம் பண்ணபடினால்தான் சிலுவை தண்டனையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டார்.
அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சிலுவை என்று சொன்னால் பலவிதமான சிலுவைகள் அந்த நாட்களிலே ரோமர்களாலே பயன்படுத்தப்பட்டது. அதில் ஒரு மூன்று முக்கியமான வடிவத்தில் இருக்கக்கூடிய சிலுவைகளை மட்டும் இன்றைக்கு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அந்த சிலுவைக்கு பேர் இருக்குங்க, எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. சிலுவைக்கு பெயர் இருக்கிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சிலுவை மூன்று விதமான சிலுவைகளை பயன்படுத்தினார்கள் ரோமர்கள். ஒன்று ஆங்கில எழுத்து டி ஷேப்ல இருக்கக்கூடியதான சிலுவை, அதாவது டி ஷேப்ல இப்படி இருக்கும் இல்லைங்களா, டி ஷேப், டி ஷேப்ல இருக்கக்கூடியதான சிலுவையை பயன்படுத்தினார்கள் முதலாவது. இதனுடைய பேர் என்னன்னு கேட்டா கிரக்ஸ் கோமிசா என்று சொல்லி சொல்லுவார்கள். ரெண்டாவதாக எக்ஸ் வடிவத்தில் இருக்கக்கூடியதான சிலுவையை ரோமர்கள் அந்த நாட்களில் பயன்படுத்தினார்கள். ஆங்கில எழுத்து எக்ஸ் வடிவத்தில் இருக்கக்கூடிய சிலுவை. இந்த சிலுவையினுடைய பேர் என்னவென்று சொன்னால் கிரக்ஸ் டிக்குசாட்டா. கிரக்ஸ் டிக்குசாட்டா. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனுடைய சீடனாகிய அந்திரேயா என்பவர் இந்த சிலுவையில தான் அறையப்பட்டார். கிட்டத்தட்ட இரண்டரை நாட்கள் வரைக்கும் அவர் உயிரோடு இருந்து துதித்து கொண்டே மரித்தார் இயேசு என்று சொல்லி சரித்திரம் அந்திரேயாவை குறித்து சொல்லுகிறது. மூன்றாவதாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டதான சிலுவை. ஆஹ் அதாவது ஒரு நெடுக ஒரு கொம்பன் இருக்கும், சிலுவை ஒரு மரம் இருக்கும், அதற்கு குறுக்க ஒரு மரம் இருக்கும். இதை கிரக்ஸ் இம்மிசா என்று சொல்லி சொல்லுவார்கள். இந்த கிரக்ஸ் இம்மிசாவில தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்பட்டார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மரத்தினுடைய பெயர், அதாவது சிலுவைக்கு பெயர் கிரக்ஸ் இம்மிசா. இந்த சிலுவை தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட மரத்தினுடைய பெயர் பட்டிப்புலம், பட்டிப்புலம் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சிலர் இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சில தகவல்களை கொடுக்கிறார்கள். அதற்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. இந்த பட்டிப்புலம் என்கிற மரம்தான் நன்மை தீமை அறியத்தக்க மரம். எந்த மரத்தை வைத்து பிசாசு முழு உலகத்தையும் பாவத்திற்குள்ளாய் தள்ளினானோ அதே மரத்தினுடைய வகைதான் இந்த சிலுவை தயாரிக்கப்பட்டதான மரம் என்று சொல்லி ஆதாரமில்லாத சில குறிப்புகள் நமக்கு சொல்லுகிறது. அன்பார்ந்தவருடைய பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையை சுமந்தார் இல்லைங்களா? அந்த சிலுவையினுடைய அன்பான பிள்ளை கிலோ வெயிட் நூற்றி ஐம்பது கிலோ என்று சொல்லி சொல்லுகிறார்கள். அதனுடைய அதனுடைய நீளம் பதினைந்து முழமும் பதினைந்து அடியும் அகலம் எட்டு அடியும் இருக்கிறது என்று சொல்லி சரி குறிப்புகள் அவரை அந்த சிலுவை குறித்து சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மிக கடுமையான முறையிலே சிலுவையிலே அவர் தண்டிக்கப்பட்டார். சிலரை சிலுவையிலே கொண்டு போய் தான் வந்துட்டு அறைந்து காயப்படுத்தி கொலை செய்வாங்க. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படுவதற்கு முன் இரவிலிருந்தே அவர் தண்டிக்கப்பட ஆரம்பித்தார், அவர் காயப்படுத்தப்பட ஆரம்பித்தார். பிலாத்துடைய அரண்மனையிலிருந்தே அவருடைய காரியங்கள் தொடங்குகிறது. பிலாத்து வாரினால் அடிப்பிக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, போர்ச்சேவகர்கள் முள்முடியை சூட்டுகிறார்கள். இது வேற எந்த ஒரு குற்றவாளிக்கும் சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்னதாக இப்படி நடந்ததே கிடையாது. ஏன்னு சொன்னால் சிலுவையில் அறையப்படுவாங்க, கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று நாள் வரைக்கும் அவர்கள் உயிரோடு உயிரோடு இருந்து அவர்கள் மரிப்பார்களாம். அன்பார்ந்த பிள்ளை, ஆனால் ஆண்டவராகிய இயேசு ஆறு மணி நேரத்திற்குள்ளதாகவே மரித்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான விஷயத்துக்கு நாம் தியான நாம் வருவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டார், சரிதான். எனக்கு அதனால் என்ன லாபம், நமக்கு அதனால் என்ன லாபம் என்று சொல்லி பார்க்கும் பொழுது கொலோசையர் இரண்டாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்துமான வசனங்கள் சொல்லுகிறது, அவர் சிலுவையிலே மரித்ததன் மூலமாக நமக்கு சமாதானத்தை உண்டாக்கினார் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு எதற்காக சிலுவையில மரித்தார் என்று சொன்னால், உங்கள் வாழ்க்கையிலே சமாதானத்தை கொடுக்கும்படிக்கு, நம்முடைய வாழ்க்கையிலே சமாதானத்தை கொடுக்கும்படிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்தார். ஐயா, இயேசு சிலுவையில மரிச்சதுனால எனக்கு எப்படி சமாதானம் கிடைக்கும் என்று சொல்லி நாம் நினைக்கலாம். நம்முடைய சமாதானத்தை சீர்குலைக்கிறவன் பிசாசு, கலகத்திற்கு அதிபதி பிசாசு. ஆனால் சமாதான காரணர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த சமாதானத்தை சீர்குலைக்கக்கூடியதான ஒரு மனுஷனை நாம் அகற்றிவிட்டோம் என்று சொன்னால் அந்த இடத்துல கலகம் இருக்காது, சமாதானம் தான் இருக்கும். ஆண்டவர் பார்த்தார், என் பிள்ளைகள் வாழ்க்கையில் எப்படி நான் சமாதானத்தை கொடுப்பது என்று சொல்லி ஆண்டவர் பார்த்தார். அந்த கலகத்தின் அதிபதியாகிய பிசாசை அழிப்பதுதான் ஒரே வழி என்று சொல்லி ஆண்டவர் தீர்மானித்து தன்னுடைய சிலுவை மரணத்தின் மூலமாக அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் நமக்காக கொடுத்து தன் சரீரம் முழுவதுமாக பிற்கப்படுவதற்கு பீக்கப்படுவதற்கு ஒப்பு கொடுத்து அவர் அந்த மரணத்தின் மூலமாக பிசாசை ஜெயித்து நம்முடைய வாழ்க்கையிலே அந்த சமாதான சீர்கேட்டை உண்டாக்குகிற பிசாசை நம்முடைய வாழ்க்கையை விட்டு நீக்கி நமக்கு சமாதானத்தை அவர் சிலுவை மரணத்தின் மூலமாக கொடுத்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலே சமாதானம் இல்லாமல் தவிக்கிறீர்களோ? சிலுவையிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரித்தார் உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கும்படிக்கு. அந்த சிலுவை நாதராகிய சமாதான காரணர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே சமாதானத்தை சீர்குலைக்கிற எல்லா காரியத்திலிருந்தும் கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆண்டவர் விடுதலையாக்குவாராக. இரண்டாவது கொலோசையர் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல வாசிக்கிறோம், நமக்கு விரோதமாகவும் கட்டளைகளுக்கு கட்டளைகள் நமக்கு எதிரடையாகவும் இருந்ததான கையெழுத்தை குலைத்தாராம், அதை சிலுவையின் மேல் ஆணி அடித்து வெற்றி சிறந்தார் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. நமக்கு விரோதமாய் இருந்த கையெழுத்தை குலைத்தா குலைத்தாராம். நமக்கு விரோதமாக யார் கையெழுத்து போட்டாங்க? ஆதாம் ஏவாளும் கர்த்தர் தங்களுடைய ஆளுகையை, தங்கள் கொடுத்த ஆளுகை பிசாசினிடத்திலே அவர்கள் இழந்து போன பொழுது, பிசாசு அவர்கள் கொடுத்தது கொடுத்ததான சிற்றின்பங்களுக்காக அவர்கள் அதற்கு அடிமைப்பட்டு ஆண்டவர் கொடுத்த நித்திய வாழ்க்கையையும் மரணமில்லாத வாழ்க்கை, அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆஹ் சந்தோஷம், சமாதானம், இப்படி ஆண்டவரோட ஐக்கியம், இப்படி எல்லா ஆசீர்வாதங்களையும் அவனுக்கு கையெழுத்து போட்டு அவனுக்கு விற்று போட்டார்கள்.
இப்போ இந்த உலகத்திற்கு முழு அதிபதி யாருன்னு சொன்னால் பிசாசு. அதற்கு முன்பதாக முழு அதிகாரம் யாரிடத்துல இருந்தது? மனுஷனிடத்துல இருந்தது. அந்த மனுஷன் பிசாசுக்கு அடிமையாய் போனதுனால இப்போ ஒரு பண்டமாற்று முறை நடக்கிறது. பிசாசு சொல்ல, நான் உனக்கு சிற்றின்பங்களை தரேன், நீ எனக்கு பதிலுக்கு என்ன கொடுப்ப? நான் இந்த உலகத்தின் மீது இருக்கிற ஆளுகையையும் நித்திய ஜீவனை உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இப்போ என்ன நடந்தது? முழு உலகத்துக்கும் பிசாசு அதிபதியா இருக்கிறான். அவன் அவனிடத்துல நம்முடைய முற்பிதாவாகிய ஆதாமும் ஏவாளும் போட்ட கையெழுத்து போட்டு கொடுத்த பத்திரம் இருந்தது அவனிடத்துல. அந்த கையெழுத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் சிலுவை மரணத்தின் மூலமாக சீர்குலைத்தார். நமக்கு விரோதமாக இருந்ததான கையெழுத்தை ஆண்டவர் குலைத்து போட்டாராம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சில நேரத்தில் சொல்லுவாங்க கையெழுத்து தலையெழுத்தே மாத்திரும்னு சொல்லுவாங்க. ஆதாமுடைய ஒரே ஒரு கையெழுத்து இந்த ஒட்டுமொத்த தலையெழுத்தை மாற்றி விட்டது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த கையெழுத்தை சீர்குலைத்து போட்டார். அந்த கையெழுத்தை குலைத்து போட்டார் சிலுவை மரணத்தின் மூலமாக. அது நிமித்தமாக உங்களுக்கும் எனக்கும் ஆசீர்வாதமான வாழ்க்கை கிடைத்தது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு எதற்காக சிலுவையில மரித்தார் என்று சொன்னால், உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் நமக்கு விரோதமாக இருக்கிற பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கு, நமக்கு சமாதானத்தை கொடுக்கும்படிக்கு இயேசு சிலுவையிலே அவர் அறையப்பட்டார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சமாதானம் உங்கள் குடும்பங்களையும் ஆளுகை செய்வதாக. ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு சமாதானத்தை உண்டாக்கும்படியாக ஆண்டவரே, உம்முடைய சிலுவை மரணத்தின் மூலமாக ஆண்டவரே, எங்களுக்கு இருந்த ஆண்டவரே, எங்களுக்கு விரோதமாக இருந்த பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படி ஆண்டவரே எங்களுக்காய் சிலுவையில மரித்தீரையா. ஆண்டவர், இந்த சிலுவையின் ஆசீர்வாதங்கள் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லோருக்கும் கிடைக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதுமாக உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.